Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பிரண்டை ஊறுகாய் பார்க்க போகிறோம். ரெண்டு கட்டு பிரண்டை, இஞ்சி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, தூதுவளை இலை இதெல்லாம் போட்டு ஊறுகாய். சளிக்கு கால் வலிக்கு ரொம்ப நல்லது, மூட்டு வலிக்கெல்லாம் ஊறுகாய். இப்போ அதை மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிருவோம் எல்லாத்தையும். இப்போ அதை மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிருவோம். இஞ்சி ப வெள்ளைப்பொடி லேசாக ஒரு அடி, பிரண்டை ஒரு அடி அடிச்சுக்கிருவோம். புளி எடுத்து ஊற, இப்போ புளியை ஊற போட்டுக்கலாம். இப்போ இஞ்சியை லேசாக ஒரு அடி அடிச்சுக்கிறோம்.
இதுக்கு எது இதுக்கு எதுக்கு நான் பொடி பொடியாக உட்காந்து நறுக்குனேன்?
லேசாக
என்னை வேலை வாங்குறதே வேலையாக வச்சுருக்கம்மா.
லேசாக ஆ போதும். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஆயில் காயட்டு. தூதுவளை இலையும் கொஞ்சம் போட்டோம்னா சளிக்கெல்லாம் நல்லது.
மூலிகை ஊறுகாய்,
ஆமாம், மூலிகை ஊறுகாய் நல்லாயிருக்கும்.
பாட்டி ஊறுகாய்.
இப்போ கடுகு பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த இலையை போட்டுக்கலாம். இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் அரைச்சி வச்சுங்களா, அதை லேசாக போட்டு
அம்மா.
எல்லாத்தையும் ஒரு வதக்கு. இப்போ பிரண்டை அடிச்சிருக்கோம்னா அதையும் ஒரு வதக்கு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும்.
இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வேகணும். நல்லா அப்படி கருக வெந்து வெந்துடணும். சுருள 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 சுருள. இப்போ புளி ஊற்றிக்கலாம். இப்போ மிளகாப்பொடி போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா போட்டிருக்கோம், பார்த்துட்டு காரம் போட்டுக்கோம்.
ஆமாம், பச்சை மிளகா போட்டுக்கோ. பார்த்துட்டு காரத்துக்கு தக்கனை போட்டுக்கோங்க. அவங்க காரத்தக்கனை போட்டுக்கோங்க. கதன்.
ஊறுகாய் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நல்லா அந்த வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வெந்து வரணும்.
ஆமாம், நல்லா வேகணும்.
அப்படியே சோற்றுல பரட்டி கூட சாப்பிட்லாம்.
இட்லிக்கு நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். வெளியூர்களுக்கு போனீங்கன்னாலும் இப்படி வச்சு கொண்டு போகலாம். வயிற்ற வலிக்கு, வயிறு ஜீரணிக்கும், நல்லா ஜீரணமாகும். தூதுவளை, பிரண்டை எல்லாமே உடம்புக்கு நல்லது. முட்டுக்கால்
பிரண்டை மூ மூட்டுக்கு நல்லது.
மூட்டுக்கு நல்லது, எலும்புக்கு.
இஞ்சி வந்து
இறக்க போயல கொஞ்சோண்டு இனிப்பு இனிப்பு புளிப்பு காரத்துக்கு
நாட்டு சக்கரை
நாட்டு சக்கரை. இப்போ கடுகு வெந்தயமும் நுணுக்கி வெறும் சட்டியில் போட்டு வறுத்து நுணுக்கி வச்சுக்கிறணும். அதை கொஞ்சோண்டு பொடியை போடுவோம்.
ஊறுகாய்க்கெல்லாம்
ஊறுகாய்க்கு. ஆமாம், எல்லா ஊறுகாய்க்கும் போடலாம். அப்போ தான் நல்லா வாசமாக நல்லா இருக்கும். பாருங்க, வெள்ளைப்பொடி, இஞ்சி எல்லாம் வாயு தொல்லைக்கெல்லாம் நல்லது. இதை வச்சு செஞ்சு வச்சுக்கோங்க. மூணு மாதம் வரைக்கும் கூட கெடாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
ம்
எண்ணெய் ஊற்றி நல்லா சுருள சுருள வதக்கணும். சிம்மில் போட்டுன்னு
எந்த பொருளாக இருந்தாலும் நல்லா வதக்கி வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஏனதானே கரைச்சி கொண்டோம்னா ஊற்றக்கூடாது.
பிரண்டை ஊறுகாய் எப்பயும் செஞ்சுக்கோங்க. பிரண்டை எண்ணெயை காய்ச்சி மொழி இப்போ முடிஞ்சிருச்சு, அமர்த்தலாம். இல்லை பிசு பிசுன்னு வரணும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிரண்டை ஊறுகாய் போட்டிருக்கோம். பிரண்டை எண்ணெயும் கால் வலிக்கு மூட்டு வலிக்கு எல்லோரும் சொல்கிறேன், நூற்றம்பது ரூபா போட்டு எண்ணெய் வாங்காதீங்க, நல்லெண்ணெய் வாங்கி பிரண்டை வெள்ளைப்பூடை போட்டு காய்ச்சி தேய்ங்க. ரொம்ப நல்லா கேட்குது.
அதோட வீடியோ வந்து உள்ளே இருக்குது, பாருங்கள்.
பாருங்கள், இந்த வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள்.
கால் வலி கை வலிக்கெல்லாம் அந்த எண்ணெய் நல்லது, மூலிகை எண்ணெய்.
ஆமாம், மூலிகை எண்ணெய் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்படி இந்த பக்குவத்துக்கு கரண்டி ஒட்டணும். அப்படி ப இந்த பக்குவத்துக்கு இறக்கிருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவில் ஆதரவு கொடுங்க, என்கரேஜ் பண்ணுங்கள்.
என்கரேஜ் பண்ணுங்க.
சஞ்சனா சமையலுக்கு சூப்பரான பிரண்டை ஊறுகாய், மூலிகை ஊறுகாய் சூப்பராக இருக்கும்.
வேறு.
செஞ்சு பாருங்கள். நானே டேஸ்ட் பண்ணுறேன். நல்லாயிருக்கு. இனிப்பு புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.